வணக்கம் மகளே. கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரிக்கை அருகே இருக்கக்கூடிய சத்தியமங்கலத்தை சேர்ந்த 37 வயது பெண்ணுக்கு தான் இந்த பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இவங்க கடந்த 19ஆம் தேதி தன்னுடைய சொந்த ஊரான கிருஷ்ணகிரியில இருந்து பெங்களூருக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்தில் வந்து போயிருக்காங்க. அப்படி போனவங்க டவுன் ஹாஸ் பேருந்து நிலையத்தில் இறங்கியிருக்காங்க. அங்கிருந்து அவங்க எலஹங்கா பகுதியில் வசிக்கக்கூடிய தன்னுடைய சகோதரி வீட்டுக்கு போகிறதுக்காக பிஎம்டிசி பேருந்துக்காக அங்கே காத்திருந்திருக்காங்க. மணி 11:30 மணி ஆயும் எந்த விதமான பேருந்தும் அங்கே வரல. அந்த சமயத்தில் ஒரு 2 பேர் வந்து அந்த சமயத்தில் அந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த பெண் வந்து அந்த 2 பேருக்கிட்டையும் இங்கே நான் போகக்கூடிய பஸ்ஸு பிஎம்டிசி பஸ்ஸு வந்து இங்கே வராதா என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த 2 நபர்களுமே குடிபோதையில் தான் இருந்திருக்காங்க. அப்போது அந்த 2 நபர்களும் சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா இங்கே வந்து எலகங்கா செல்லக்கூடிய பேருந்து வராது, அது வேற ஒரு இடத்துல தான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு புதுசு, எனக்கு அந்த இடம் எங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, நைட் நேரமாக இருக்குது, வேறு எங்கேயா போய் நின்றக்கூடாது, நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல வந்து நாங்களே உங்களை நிறுத்திட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேருமே அந்த பெண்ணை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அந்த பெண்ணும் சரி வேறு வழி இல்லை, இவங்க சொல்கிற இடத்துக்கு போனால் தான் நம்ம வந்து வீட்டுக்கு போக முடியும், இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேருடைய வந்து அந்த பெண்ணு வந்து நடந்து போயிருக்காங்க. அப்போ போகும்போதே அந்த 2 நபர்களும் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து சகஜமாக வந்து பேசிகிட்டே வந்திருக்காங்க. இப்போ இங்கே எதுக்கு வந்தீங்க, யாரை பார்க்க போகிறீங்க, எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுத்துட்டே வந்து அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டே போகிறாங்க. அந்த பெண்ணும் தன்னுடைய லக்கேஜை கையில் தூக்கிக்கிட்டே அந்த 2 நபர்களோட போயிட்டே இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இருட்டான பகுதிக்கு போனதுமே அந்த 2 நபர்களும் திடீரென எதிர்பாராத விதமாக அந்த பெண்ணுடைய வாயை மூடி அருகில் இருக்கக்கூடிய ஒரு மறைவான இடத்துல தூக்கிட்டு போய் அந்த பெண்ணை அந்த 2 பேருமே வந்து மாறி மாறி வந்து பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்காங்க. அந்த பாலியல் வன்கொடுமை செய்தது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்து அணிந்திருந்த தங்கச் சங்கிலியும் பறிச்சிருக்காங்க. அது போக அந்த பெண் கிட்ட இருந்த செல்ஃபோன், பணம் எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டு அங்கிருந்து தப்பி ஓடிட்டாங்க. நைட்டில் ஆள் நடமாட்டம் யாருமே இல்லாததால் அந்த பெண்ணால் அந்த 2 நபர்களை எதிர்த்து போராட முடியலை. இதனால் தான் பாதிக்கப்பட்டதை உணர்ந்த அந்த பெண் கதறி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த 2 பேரையுமே வந்து சும்மா விடக்கூடாது, அவங்களுக்கு தக்க நடவடிக்கை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு நேரடியாக எஸ்கே பார்க் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. நான் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருந்து வந்தேன், நான் வந்து எலங்கா போகணும் அப்படிங்கிறதுக்காக பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணேன். அப்போ அந்த இடத்துல வந்து பஸ்ஸு வராதெல்லாம் அங்கே வந்து 2 பேர்கிட்ட நான் கேட்கும்போது அவங்க 2 பேர் வந்து இங்கே வராது, வேற ஒரு இடத்துல தான் நிற்கும், என்னை கொண்டு போய் விடுறதா சொல்லி என்னை அழைச்சிட்டு போனாங்க. ஆனால் போன வழியிலேயே என்னை மிரட்டி என்னை தாக்கி என்னை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க, என்னுடைய நகை மற்றும் பணத்தை எல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து காவல் நிலையத்தில் போய் வந்து புகார் கொடுக்குறாங்க. இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் வந்து அந்த பகுதியில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளை வந்து ஆய்வு செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் போலீசார் அந்த 2 பேருமே வந்து கேஆர் மார்க்கெட்டில் வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்களான கணேஷ் மற்றும் சரவணன் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து அந்த 2 பேரையுமே வந்து போலீசார் உடனடியாக கைது செய்து அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போன அந்த பெண்ணுடைய தாலி சங்கிலி, பணம், செல்போன் எல்லாத்தையுமே வந்து மீட்டு கொடுக்குறாங்க. அது போக அந்த 2 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் வந்து தள்ளுறாங்க.
ஏற்கனவே பெங்களூரில் பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லை சூழ்நிலை தான் நிலவுது அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டில் இருந்து சென்ற ஒரு பெண் வந்து பெங்களூரில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு.